ஆண்டவர் என்னை ரட்சித்த சாட்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த நாளிலும் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ரட்சிக்கப்பட்டு கர்த்தராலே காக்கப்பட்டு இருபத்தி மூன்றாவது ஆண்டுக்குள்ளாக இந்த நாளில் பிரவேசிக்கிறேன் நான். அல்லேலூயா. நான் ஞானஸ்நானம் எடுத்து நேற்றோடு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் நிறைவேறி இருபத்தி மூன்றாவது ஆண்டுக்குள்ளாக பிரவேசிக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். ஒரு வகையில் கிறிஸ்துவுக்குள்ளாக எனக்கு பிறந்த நாள். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவை அறியாத, அறிய விரும்பாத ஒரு குடும்பம், பிராமண குடும்பம். அந்த குடும்பத்தில் தான் நான் பிறந்தேன். அப்பா, அம்மா, அக்கா, நான். அப்பா ஒரு இசைக்கலைஞர். அந்த காலத்திலே எஸ்பிபி, இளையராஜா இவர்களோடு ச நண்பர்களாக எல்லாரும் சேர்ந்து இசை கச்சேரிகள்லாம் பாடிக்கொண்டு பல மேடை கச்சேரிகள் வெளிநாடு வெளியூருக்கு இப்படிலாம் போயிட்டு வந்தபோது எனக்கு இரண்டரை வயது இருக்கும்போது எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு ஸ்கூட்டர் ஆக்சிடெண்ட் நடக்குது. ஒரு பைத்தியக்காரன் கல்லை விட்டெறிஞ்சதுனால எங்கள் அப்பாவோட தலையில் அடிபட்டு, இந்த வலது பக்கம் அடிபட்டதுனால இங்கே இருந்த செல்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆனதில் இடது பக்கம் முழுவதுமாக அவருக்கு பேரலைஸ் ஆகிடுச்சு. உயிர் தப்பி பிழைத்தார் என்று சொல்லலாம். உயிர் தப்பி பிழைத்தார் என்று சொல்லலாம். அவர் பிழைத்து, அவர் அதுக்கு முன்பாக அவர் லூகாஸ் டிவிஎஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணி கொண்டிருந்தார். அவருடைய வேலையின் திறமைகளை பார்த்து அவர் உயிர் தப்பி பிழைத்து மீண்டும் ஒரு வாக்கிங் ஸ்டிக்கை வச்சு அவர் ஒரு பக்கம் பேரலைஸ்டாக நடந்தாலுமே லூகாஸ் டிவிஎஸ் அவருக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்க அவர்களிடத்தில் தயவு கிடைத்து, அதனாலே எங்கள் அப்பாவுடைய கடின உழைப்பினாலே பா பட்ட பாடுகளினாலே பிறந்து வளர்ந்தவர்கள் நாங்கள். அல்லேலூயா. ஒரு ஆக்டிவ் தகப்பனாரை நான் பார்த்தது கிடையாது. ஒரு பலமுள்ள ஒரு ஸ்ட்ராங் ஃபாதரை நான் பார்த்தது கிடையாது. எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து எங்கள் அப்பாவை வந்து ஆஸ்பத்திரி, ரத்தம், மருந்து, மாத்திரை, ஆப்ரேஷன் இப்படியே நான் பார்த்து வளர்ந்தவன். நானே பாதி டாக்டராக இருப்பேன்.
எல்லா விதமான நரம்பியல் நிபுணர்களோடும் நான் பழகி இருக்கிறேன். அப்படி ஒரு உபத்திரவமான ஒரு காலகட்டம் தான் எங்கள் குடும்பத்தின் காலகட்டம். எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அக்கா, நானும் எங்கள் அப்பா மூணாவது குழந்தை. ஏன்னா எல்லாவற்றையும் கவனிக்க வேண்டும். தன்னால் எல்லாவற்றையும் தானாகவே செய்து கொள்ள முடியாது. ஆனால் அந்த பாடுள்ள சரீரத்தை வைத்து தான் அவர் அதே கம்பெனியில் வேலைக்கு போய் எங்களை காப்பாற்றி வளர்த்தார், சோறு போட்டு வளர்த்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் இதை எல்லாவற்றையும் செய்து கொண்டு வந்ததை அறியாத ஒரு குடும்பமாக நாங்கள் வாழ்ந்து வந்தோம். எங்களுக்குள்ளாக ஒரு மத நம்பிக்கை, பக்தி எங்களுக்குள்ளாக இருந்தது. பக்தி என்று நாம் பேராக சொல்லுகிறோம் அல்லவா, கடவுள் பக்தி என்று சொல்லுகிறோம் அல்லவா, அந்த பக்தி இருந்தது. அந்த கடவுளை தொழுது கொள்ளக்கூடிய அந்த ஒரு அன்பு இருந்தது. அதை கற்றுக் கொடுக்கப்பட்டிருந்தது. அதில் நாங்கள் உறுதியாக இருந்தோம். நான் பதினைந்து வயது ஆன பிறகு எனக்குள்ளாகவும் அந்த பாட்டு தாளந்து வர, நானும் இசை கச்சேரிகள், மேடை கச்சேரிகள் எல்லாம் பாட, நானும் ஒலிப்பதிவு ரெக்கார்டிங் ஸ்டூடியோவில் போய் மியூசிக் டைரக்டர்ஸ்டெல்லாம், மியூசிக் டைரக்டர் தேவா கிட்டக்க ஜூனியர் பிளேபேக் சிங்கராக ஒர்க் பண்ணி அங்கெல்லாம் பணி செய்து வெளிநாடுகளுக்கு கச்சேரிகளுக்கெல்லாம் போயிட்டு வர இப்படிலாம் இருந்த பொழுது எங்களோட இது எல்லாம் இருந்தது. ஆனால் எங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதான அந்த பிரச்சனை மாறவில்லை. ஏனென்றால் எங்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு பிரச்சனை தான், எங்களுக்கு கடன் பிரச்சனை கிடையாது, மற்றபடி எந்த வியாதியும் கிடையாது. எங்கள் அப்பா கஷ்டப்படுற அந்த கஷ்டம்தான், அவருடைய வருத்தம் தான். அவர் எப்போ அடிபடுவார் தெரியாது, எப்போ ஹாஸ்பிட்டல் போவார் தெரியாது. ஹாஸ்பிட்டலுக்கே போயிருந்தால் எங்கே காசு இருக்கும்? என்ன காசு சம்பாதிச்சாலும் ஆஸ்பத்திரிக்கே போயிட்டுருக்கு, மருந்து மாத்திரைக்கே போயிட்டுருக்கு அப்படின்னா அப்போது பணமும் தங்கலை, அவருக்கு உடம்பும் சுகமாகலை, அதனாலே மனசில் வேதனை இருக்குது. கேட்டிங்கன்னா நிம்மதி இல்லை, மற்ற மனுஷர்களுடைய அன்பு கிடைக்கல, உறவினர்களுடைய அன்பு கிடைக்கல, அக்கறை கிடைக்கல. இப்படிப்பட்டதான ஒரு தனி தீவில் விட்ட குடும்பமாக தான் அங்கே இருந்தோம். ஆனால் ஆன்மீகம் பக்தி என்றால் ரொம்ப என்னென்ன செய்யணுமோ செய்யறதுக்கு அவ்வளோ தீவிரமாக இறங்குவோம். பார்க்காத ஜோசியர்கள் கிடையாது, போகாத கோவில்கள் கிடையாது, பரிகாரம் கிடையாது. எனக்கு வாலிப வயசுக்குள்ளவே தமிழ்நாட்டுக்குள்ளே எத்தனை கோவில் நான் மட்டுமே தனியாக சுற்றி சுற்றி பரிகாரம் பண்ணியிருக்கேன் நான். ஆனால் எல்லா ஜோசியக்காரர்கள்ட்ட கேட்டபோதும் அவர்கள் ஒரு காரியம் சொல்வார்கள், பித்ரு தோஷம், மூதாதையர் ஏதோ பாவம் பண்ணிட்டாங்க, அது உங்கள் அப்பா மேலே பலிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு ரெமடி எல்லாமே அவங்க வந்து டாக்டர் மாத்திரை கொடுக்குற மாதிரி, டாக்டர் கொடுக்குற மாத்திரை வந்து வியாதியை சுகமாக்காது, வியாதியை தணிக்கும். அதுபோல் இவர்கள் கொடுக்குற பரிகாரம் எல்லாமே அந்த பிரச்சனையை நீக்கி போடாது, பிரச்சனையின் வலுவை கம்மியாக்கும். அது வலு எப்போ கம்மியாகுது எப்போ உயருதுன்னு நமக்கே தெரியாது. வலு கம்மியாயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருக்கும்போதே உயரும். இப்படியாகத்தான் காலம் போனது. ஆனால் ஒரு காரியம், எனக்கு இயேசுவை பிடிக்காது, கிறிஸ்தவர்களை பிடிக்கவே பிடிக்காது.
ஆனால் இயேசுவுக்கு என்னமோ என்ன பிடிச்சிது, இயேசுவுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு பகுதி நேர ஊழியக்காரர், சுவிசேஷ பணியாளர் என்னை சந்தித்து ஒரு சந்திக்கிற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. அந்த சமயத்தில் அவர் என்னிடத்தில் தன்னுடைய வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு இயேசுவை குறித்து பேச ஆரம்பித்தார். என்னிடத்தில் என்னுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள் நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், என் வயதுக்கு ஒத்தவர்கள். அவர்கள் என்னிடத்தில் இயேசுவை குறித்து சொல்லும் பொழுதெல்லாம் அவரிடத்தில் வாக்குவாதம் பண்ணுவேன். என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஏஜ் குரூப், அவங்கள எதிர்த்து பேசுவேன், சண்டை போடுவேன், பெரிய தகராறு ஆர்கியூமெண்ட்டே நடக்கும். அப்புறமா திருப்பி வேறு க கதை பேசுவோம், இப்படி போயின்னு இருக்கும். ஆனால் இந்த நபர் வயசில் பெரியவர், எங்கள் அப்பா வயசு. எங்கள் வீட்டில் பெரியவங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கணும், எதிர்த்து பேசக்கூடாது. நீ பண்ணுறியோ பண்ணலையோ கேட்டுக்கோ, நீ அந்த பக்கம் போயிடு, ஆனால் சத்தம் போடாத, ஆர்கியூமெண்ட் பண்ணாத, இப்படி வளர்த்துட்டாங்க. அதனால் அந்த பெரியவர் வந்து இயேசுவை குறித்து என்னோடு பேசும் பொழுது நான் தடுக்கவில்லை. அவர் பேசிக்கொண்டே என்னை அவர் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனார். நாங்கள்லாம் எப்படின்னா எதை சொன்னாலும் நம்புவோம். இப்போ பாரு வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னா ஆன்னு பார்த்துட்டு இருப்போம், அந்த மாதிரி நான்லாம். ஸோ அவர் வந்து பேசிக்கிட்டே என்னை அவர் வீட்டுக்கே கூப்பிட்டு போயிட்டாருன்னா பார்த்துக்கோங்க. சும்மா கை நடையாக பேசி கால்நடையாக பேசிக்கிட்டே போகிறவர் என்னை அப்படியே வீட்டுக்கு கூட்டின்னு போய் உட்காந்து வச்சு பைபிள் எடுத்து கையில் கொடுத்தார். நானும் வாங்கி கொண்டேன். பைபிளில் இந்த பக்கத்தை திருப்பு, இந்த பக்கத்தை திருப்பு என்று வசனத்தை வாசிக்க சொன்னார். என்னை வாச வாசிக்க சொல்லி அவருக்கு வேற ஊழியம் கிடைக்கல போல இருக்கு. என்னை வாசிக்க வச்சு, இப்போ உங்களை வாசிக்க சொல்லி நான் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி அவர் என்னை வாசிக்க வச்சு அவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். சரி, அவர் வீட்டில் அவர் மனைவி கேட்க மாட்டாங்க போல இருக்குது, பிள்ளைங்க கேட்காத போல இருக்குது, என்னை கூட்டு உட்காந்து வச்சிருக்காருன்னு நினச்சிக்கிட்டு சரி ஏதோ சொல்கிறாரே கேட்போன்ட்டு கேட்டேன். வசனத்தை வாசிக்க வாசிக்க அந்த வசனம் என்னில் ஒரு வல்லமையான கிரியை செய்தது. நான் அவர் என்ன பேசினார்னு இது வரைக்கும் எனக்கு மண்டையில் எதுவுமே கிடையாது, அப்பையும் இல்லை இப்பயும் இல்லை. ஆனால் நான் வாசித்த வசனம் எனக்குள்ளாக ஒரு இனம் புரியாத ஒரு கிரியை செய்து கொண்டே இருந்தது. அது என்னால் தடுக்க முடியல. ஆனால் அது ரொம்ப ஒரு வினோதமாக இருக்குது, அது இருக்கட்டும் போனால் போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு இயல்பு நிலைக்கு வர. ஆனால் ஒரு பக்கம் வந்து இல்லை இல்லை நான் பிராமணன், நான் நான் அதெல்லாம் பண்ணக்கூடாது, நமக்குன்னு ஒரு ஐதீகம் இருக்குது, நமக்குன்னு ஒரு கடவுள் இருக்கார், நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது, இப்படின்னு ஒரு தடுப்பு இருக்குது. ஆனால் இந்த வசனம் அந்த தடுப்பை மேற்கொண்டு என்னுள் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
அப்பொழுது அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்தில் அந்த சிறைச்சாலை கைதியை அதிகாரியை பார்த்து பவுல் சொல்லுவார், கர்த்தராகிய இயேசுவை நீ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்ன வார்த்தையை வாசிக்கிறேன். அப்பொழுது அவர் ரட்சிப்பை குறித்தும் பரலோக ராஜ்யத்தை குறித்தும் நித்திய வாழ்க்கை குறித்தும் என்னோடு பேசுகிறார். எனக்கு எங்கள் அம்மா அப்பா ஞாபகம் வராங்க, எங்கள் அம்மாவோட அழுகை, எங்கள் வீட்டினுடைய துக்கம் எல்லாம் ஞாபகம் வருகிறது. அவர்கிட்ட நான் சொல்கிறேன், அங்கிள் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இந்த சத்தியத்தை சொல்லுங்கள், இந்த இயேசு முடிஞ்சால் எங்கள் குடும்பத்தை ரட்சிக்கட்டும் முழுசா, எங்கள் வீட்டில் ஒரு அற்புதம் நடக்கட்டும் அப்படின்னு சொன்னேன். அவர் ஒரு நாள் இரவு ஒன்பது மணிக்கு எங்கள் வீட்டுக்கு வந்தார். அப்போ எங்கள் அக்காவும் எங்கள் வீட்டில் எங்களோடு இருந்தாங்க. அப்பா, அம்மா, அக்கா, நான் நாலு பேரும் உட்கார எங்கள் மத்தியில் உட்காந்து இயேசுவை குறித்து, நற்செய்தியை குறித்து, ரட்சிப்பை குறித்து அவர் பேசுகிறார். மூணு மணி காலையில் அவர் கிளம்புறார். நாங்கள் நாலு பேரும் ரட்சிக்கப்பட்டவர்களாக இருந்தோம். அல்லேலூயா. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நற்செய்தி அவருடைய அன்பு, அவருடைய பரலோக ராஜ்யம், அவருடைய நித்திய வாழ்க்கை. இதை கேட்ட உடனே எங்களுக்கு உடனே தோணுது, இப்போவே கிளம்பி போயிடலாமா, எதுக்கு இந்த பாடு, இப்போவே போயிடலாம், நான் இங்கே இப்பயே வரோம், எங்கள் பாவங்களையெல்லாம் மன்னித்து இப்போவே பரிசுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு அவ்வளவு வாஞ்சையின் நிறைவினால. டாக்டர் எந்த மதத்தை சேர்ந்தவனாக இருந்தா மாத்திரை கொடுத்தா பிணி நீங்குதா அப்படின்னு தானே பார்ப்போம். அதுபோல் பரலோகத்துக்கு போகணும், ரட்சிக்கப்படணும், எந்த பாவமும் இல்லாமல் இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், அன்பாக இருக்கணும். இயேசு தரார், வாங்கிறேன். அல்லேலூயா. நாங்கள் ஜெபித்து அந்த இரவிலே நாங்கள் நாலு பேரும் இயேசுவினால் ரட்சிக்கப்பட்டோம். அடுத்த நாள் காலை அவருக்கு ஃபோன் பண்ணி, அங்கிள் நான் மிகுந்த சந்தோஷமாக இருக்கேன், அந்த சந்தோஷத்தை விவரிக்க முடியல, ரொம்ப thanks அப்படின்னு அவருக்கு நன்றி சொன்னேன். அவர் சொன்னார், இயேசுவை கூப்பிடு, அவர் உங்ககிட்ட வந்து பேசுவார் அப்படின்னார். இது என்னது இது, நான் இது வரைக்கும் இந்த மாதிரி யாரையுமே கூப்பிட்டது கிடையாதேன்னு. இயேசுவை கூப்பிடு, அவர் பேசுகிறவர், உன்னோடு பேசுவார் அப்படின்னார். அவர் எந்த நம்பிக்கையில் சொன்னாரோ தெரில, அவர் சொல்லிட்டு வச்சுட்டார் ஃபோனை. நான் விடல, ஃபோனை வச்சோன்னே இயேசுவேன்னு கூப்பிட்டேன். நான் முழங்கால் படியிடலை, அதுக்காக ஆயத்தமாகலை, நான் சும்மா கட்டில் சப்பளங்கள் போட்டு உட்காந்துட்டு இயேசுவேன்னு கூப்பிட்டேன். இறங்கி வந்துட்டார்.
நான் இயேசுவை வெள்ளை அங்கியில், பிங்க் ஷாலில், தாடி மீசையோடெல்லாம் பார்க்கல. ஆனால் அதரிசனமான ஒரு ஜோடி கண்கள் என் முன்பாக இருக்கிறதை, என்னை உற்று பார்க்கிறதை பார்த்தேன். இது என்னடா ஏதோ கண்ணு மாதிரி தெரியுதே அப்படிங்கும்போது இரண்டு கரமும் என் தாடையை தொடுவதை, அந்த ஸ்பரிசம் இங்கு தொடருது. எனக்கு இன்னும் என்ன நான் லூஸ் பண்ணுறேன், நான் லூஸ் பண்ணுறேன். யோசித்து கொண்டே இருக்கும்போதே அந்த கரம் அப்படியே என்னை கட்டி பிடித்து மார்போடு அணைத்து கொண்டது. ஒரு தகப்பனோடு அணைப்பு பெற முடியாது, ஏன்னா அவரே பலவீனமாக இருக்கிறார். தகப்பன் தோள் மேலே கை போட முடியாது, அவரால் தாங்க முடியாது. அம்மா அவங்களால முடிஞ்ச மட்டும் அப்பாவை கவனித்து கொண்டு எங்களிடத்தில் அன்பாக எங்களுக்காக உயிரையே கொடுத்தவங்க எங்கள் அம்மா. ஆனால் எனக்கு அன்பு போறலை. அவர் மார்பில் சாஞ்ச உடனே ஒரு அன்பு பீறிட்டு வந்தது பாருங்க. நான் சொல்லுவேன், இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் நிறைவாகி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலும் அதே அன்பு எனக்குள்ளாக ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது.